வாசிக்கலாமா? ஒன்று கொரிந்தியர் பதினைந்து முப்பத்தி மூன்று. மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல் ஒழுக்கங்களை கெடுக்கும். பிரியமானவர்களை, இன்றைக்கும் நம்முடைய சம்பாஷணைகளை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்முடைய நண்பர்கள், நம்முடைய சர்க்கிள்ஸ் எப்படி இருக்கிறது என்பதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். Tell me about your friend, I will tell about you அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதாவது உன்னுடைய நண்பர்களை பற்றி என்னிடத்துல சொல்லு, நீ எப்படிப்பட்டவன் என்பதை நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. Birds of same feathers flock together, இனம் இனத்தோடு சேரும். அதாவது ஒரே பழக்க வழக்கங்கள், ஒரே மாதிரியான எண்ணங்களை உடையவர்கள் சேர்ந்து இருப்பாங்க அப்படின்னு தெரியும். இன்றைக்கு நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கிறது, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களோடு நாம் இணைந்திருக்கிறோம் என்பதை குறித்து நம்ம சிந்தித்து பார்க்க போகிறோம். பிரியமானவர்களே, உங்களிடத்துல ஒரு காரியத்தை கேட்கிறேன். ஒரு அறையில, ஒரு மேஜையில ஒரு கிளியர் வாட்டர், ஒரு கிளாஸ் ஆஃப் கிளியர் வாட்டர் இருக்கிறது. அது பக்கத்துல ஒரு பாய்சன் பாட்டில் இருக்கிறது. எத்தனை பேர் அந்த தண்ணியை நம்பி குடிப்பீங்க? எத்தனை பேர் அந்த தண்ணியை தைரியமாக குடிப்பீங்க? நம்ம எல்லாருமே பயப்படுவோம் இல்லையா? பாய்சன் பக்கத்தில் இருக்குதே, அது நல்ல தண்ணியாக இருக்குமா? ஒருவேளை லைட்டாக அந்த பாய்சன் பட்டிருக்குமா தெரியலையே, நம்ம குடிக்கலாமா அப்படின்னு நம்ம எல்லாரும் அஞ்சுவோம். பிரியமானவர்களே, வேதத்தில் ஒரு வசனம் உண்டு. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு இருபத்தைந்து வசனங்களை நான் வாசிக்கிறேன். கோபக்காரனுக்கு தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோடு நடவாதே. அப்படி செய்தால் நீ அவனுடைய வழிகளை கற்றுக்கொண்டு உன் ஆத்மாவுக்கு கண்ணியை வருவிப்பாய். பிரியமானவர்களே, இந்த வசனத்தின்படி நாம் எப்படிப்பட்ட மனிதர்களோடு நம்ம இணைந்து நடக்கிறோமோ அப்படிப்பட்ட குணங்களை நாமும் கற்றுக்கொள்வோம். நம்முடைய வழிகள் அப்படிப்பட்டதாய் மாறிவிடும். அதனால நம்முடைய ஆத்மாவுக்கு கண்ணி வருவிக்கும் என்று இந்த வேதம் சொல்லுகிறது. வேதத்துல கூட ஒன்று ராஜாக்கள் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ரெகொபெயாமை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது, தன்னுடைய தகப்பனுடைய மூத்த வயதான ஆலோசகர்களுடைய பேச்சை கேட்காம தன்னுடைய நண்பர்களுடைய ஆலோசனை கேட்டதுனால தன்னுடைய ராஜ்ய பாரத்தையே இழந்து போன அந்த ராஜாவை குறித்து நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, யோசபாத் ராஜா பொல்லாங்கை செய்த அந்த அகசியா ராஜாவோடு கூட்டம் கூடி அந்த கப்பல்களை கட்டும் பொழுது ஆண்டவர் கோபம் கொண்டு அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் முறித்து போடுகிறார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு ஒருவேளை நீங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் அநேக மக்களோடு வைத்திருக்கலாம். நீங்க எப்படிப்பட்ட மனிதர்களோடு உங்களுடைய பார்ட்னர்ஷிப்ஸ் இருக்கிறது, எப்படிப்பட்டவர்களோடு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் இருக்கிறது, இன்றைக்கு நீங்க சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். பொல்லாங்கை செய்கிற மனிதர்களோடு இணைந்து நம்ம காரியங்களை நடத்தும் போது அந்த காரியங்களை ஆண்டவர் முறித்து போடுகிறார். உங்கள் காரியங்கள் வாய்க்கும்படியாக நீங்க நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்ஸை நீங்க இன்னைக்கு தெரிந்தெடுக்க தீர்மானியுங்க. ஞானமுள்ளவர்களோடு இணைந்து, பரிசுத்தமுள்ளவர்களோடு இணைந்து, தேவபக்தி உள்ளவர்களோடு இணைந்து, நீதிமானாய் நடக்கிறவர்களோடு இணைந்து கொள்ள இன்னைக்கு தீர்மானியுங்க. பிரியமானவர்களை, இன்றைக்கும் தானியேலை போல நல்ல நண்பர்களை தெரிந்தெடுத்து அவர்களோடு நாம் நட்பு கொள்ள, நாம் கூடிக்கொள்ள இன்னைக்கு தீர்மானிக்க போறோம். கூடாத நட்பு, கூடாத சம்பாஷணை நமக்கு வேண்டாம். இன்றைக்கு நம்முடைய சர்க்கிளை கொஞ்சம் சிந்தித்து பார்த்து எப்படிப்பட்டவர்களோடு நம்ம பழகுறோம் என்று கொஞ்சம் அறிந்து கொஞ்சம் நிதானித்து நம்மை நம்மை சீர்படுத்தி இன்றைக்கு இந்த தீர்மானத்தை எடுக்கலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. இன்றைக்கும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த உம்முடைய பாடத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் எங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தை கவனிக்க, அதை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த உம்முடைய வசனங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்றைக்கும் அப்பா எங்களோடு கூட இருக்கிற நண்பர்கள், நாங்கள் கூட்டம் கூடிக்கொண்டு இருக்கிற மக்கள் ஒருவேளை உமக்கு பிரியமில்லாதவர்களாய் இருந்தால் அதிலிருந்து நாங்கள் விடுபட, அதிலிருந்து நாங்கள் ஆண்டவரே நாங்கள் விலகி கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க. அது மாத்திரமல்ல, அந்த மனிதர்களை உமக்குள்ள ஆதாயப்படுத்த, உமக்குள்ள நாங்கள் ஆண்டவரே அவங்களை கொண்டு வர எங்களுக்கு கிருபை பாராட்ட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல அப்பா, எங்களுக்கு நல்ல ஜெப நண்பர்களை நீர் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். தானியேலை போல ஜெபிக்கிற ஜெப நண்பர்கள், ஆவிக்குரிய நண்பர்கள் வட்டாரத்தை எங்களுக்கு தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத ஆண்டவரே எந்த ஒரு கூட்டணியோ, உமக்கு பிரியமில்லாத எந்த ஒரு நண்பனோ எங்கள் வாழ்க்கையில இராதபடிக்கு நீர் விரும்புகிற அந்த ஒரு வாழ்க்கையை நாங்கள் நடத்த, நீர் விரும்புகிறபடி எங்களுடைய நண்பர்கள் வட்டாரம் கூட நாங்கள் ஏற்படுத்த எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தை கேட்டு அப்படியே நீங்க செய்ய போகிற உங்களுடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.